அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். திமுக இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளுமே கதி கலங்குற அளவுக்கு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய ட்விஸ்ட்டை வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்த விவரங்களை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். திமுக கட்சியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான அமைச்சர்கள் மற்றும் நிர்வாகிகள் மேல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வழக்குகள் நிலுவையில் தான் இருந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி இவங்க போற எல்லா வழக்குகளுக்குமே எதிர வாதாடணும் அப்படின்ற காரணத்தினாலேயே நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் பல பேர் பார்த்தீங்கன்னா தற்போது வழக்கறிஞர்களாக மாறிட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக இந்த மாதிரி உச்சநீதிமன்றத்திற்கும் உயர்நீதிமன்றத்திற்கும் வரக்கூடிய திமுக நிர்வாகிகளை கதி கலங்க வைக்கணும், அவங்களுடைய எல்லா விஷயங்களையுமே வெளியே கொண்டு வரணும் அப்படின்ற காரணத்திற்காக நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய மனைவியை களம் இறக்கியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியுடைய சட்ட ஆலோசகராக தான் கயல்விழி சீமான் இருக்காங்க அப்படின்ற விஷயம் நம்மள அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதை ஒரு படி முன்னாடி போயிட்டு திமுக நிர்வாகிகளை அடக்கிறதுக்கான வழக்கறிஞர் தலைவியாகவே தற்போது கயல்விழி சீமான் மாறி இருக்காங்க அப்படின்றதான் தற்போது கிடைச்சிருக்கக்கூடிய தகவலாக இருக்கு. பல இடங்கள்ல சீமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னுடைய மனைவி கயல்விழி நிறைய முறை என்னிடம் கட்சியுடைய ஆலோசனையாகவும் அதற்கு பிறகு கட்சியில பல விஷயங்களை பண்ணணும் அப்படின்னு நிறைய அறிவுரை சொல்லியிருக்காங்க அப்படின்னும், நான் பல விஷயங்களை ரொம்ப எளிதில் கடந்து செல்லுவேன், ஆனா அவங்களுக்கு இருக்கக்கூடிய அரசியல் ஞானம் அப்படின்றது என்னையே வியக்க வைக்குது அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லியிருப்பாரு. இதுக்கு ஏற்ற மாதிரியே கயல்விழி சீமானும் பார்த்தீங்கன்னா தற்போது வழக்கறிஞர்களுடைய தலைவியாக மாறி உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வழக்கறிஞர்களுமே கதி கலங்குற அளவுக்கு தற்போது தன்னுடைய உரையாடலை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதன் காரணமாக தான் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அதிரடி முடிவை எடுத்திருக்காரு. இனி வரும் காலங்களில் சீமான் அவர்கள் கோர்ட்ல ஆஜராகிறாங்க அப்படின்னா அவருக்கு ஆதரவாக கயல்விழி சீமானே வாதாடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.